அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.8 மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் பொது விகிதம் 5. பொது விகிதம்னா என்னது? ஆர். ஆர் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 5ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மற்றும் முதல் 6 உறுப்புகளின் கூடுதல். அப்போ 6 உறுப்புகளுடைய கூடுதல்னா S6. இதனுடைய கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க? 46,872 கொடுத்துட்டாங்களா? எனில் அதன் முதல் உறுப்பை காண்க. முதல் உறுப்பு என்னது? ஏ. அப்போ முதல் உறுப்பை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து 5ன்றது ஒன்றை விட பெருசாக இருக்குது. அப்போ Sn equal to A into R power n minus 1 by R minus 1. இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? எஸ்என்க்கு பதில் நம்ம எதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்? இதனுடைய கூடுதல் S6. அப்போ அதற்கான மதிப்பு 46,872. ஓகேங்களா? அடுத்தது ஏ நமக்கு தெரியாது, முதல் உறுப்பு. ஆறுடைய மதிப்பு 5. அப்போ முதல் 6 உறுப்புனா என் வந்து என்ன வரும்? என் வந்து 6. ஓகேங்களா? 5இன் அடுக்கு 6 மைனஸ் 1 பை 5 மைனஸ் 1. அடுத்தது 5 6 தடவை நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா, 5 5 இன்ட்டு 5 இன்ட்டுன்னு நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா என்ன ஆன்சர் வரும்னா 15,625. 5 6 தடவை பெருக்கிறோம் அப்படின்னா 15,625 வரும். இப்போ இதில் எதை மைனஸ் பண்ண போகிறோம்? 1. 5ல் 1 போயிடுச்சுன்னா 4. ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு 15,625ல் 1 போயிடுச்சுன்னா 624 பை 4, 46,872. இப்போ இதை அடிக்கலாமா? ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, நாலு 8, 3 12. மீதி என்ன வருது? மீதி 3. அப்போ ஐநாங்க 20, ஆறுநாங்க 28, 8 4 32, 9 4 36. ஓகேங்களா? அடுத்தது 5 4 20, 6 4 24. சரிங்களா? இப்போ இதை டிவைட் பண்ணால் என்ன வந்துருச்சு? 3906. இப்போ நமக்கு எது தேவை? ஏ உடைய மதிப்பு தான் தேவை. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏவை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு இந்த 3906 இந்த பக்கம் கொண்டுட்டு வரோம். பெருக்கலாக இருக்குது, அதனால் வகுத்தலாக மாறிடுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வருதுன்னா 12. அப்போ ஏ ஈக்குவல் டு என்ன ஆன்சருங்க? ஏ ஈக்குவல் டு 12. இதனுடைய முதல் உறுப்பு என்னது? 12. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.